தளபதி அரசியல் ரீதியா ஒரு அதிரடியான முடிவெடுத்திருக்கிறதா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா இப்ப கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட இன்ஸ்டா ஐடி இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சோ மறக்காம ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தளபதி வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க. விமர்சனம் பண்ணவங்களுக்கு பேச்சு மூச்சே இல்லாத அளவுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தளபதி ஒரு சம்பவம் பண்ணிட்டாரு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு கண்டனம் தெரிவிச்சது மட்டும் இல்லாம தன்னோட கட்சி நிர்வாகிகளை களத்துல இறங்கி போராட வச்சாரு. இன்னொரு பக்கம் தளபதி ஆளுநரை நேரடியா சந்திச்சு தமிழ்நாடு அரசியல் களத்தை பரபரப்பாக்குனாரு. தளபதி வீட்டை விட்டு வெளியில வரல அப்படின்ட்டு விமர்சனம் பண்ண எல்லாருக்குமே தளபதி வெளியில வந்தா எப்பேற்பட்ட ஒரு தாக்கம் இருக்கும் அப்படின்ட்டு அன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் ஒரு சம்பவமே கிடையாது, இனிமேல் தான் தளபதி மிகப்பெரிய சம்பவங்களை பண்ண போறாரு. அந்த வகையில இப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்க கட்சி நிர்வாகிகளுக்கு தளபதி ஒரு உத்தரவிட்டிருக்காராம். அதாவது தளபதி கூடிய சீக்கிரம் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போக போறாரு அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். சோ அதுக்கான ஏற்பாடுகள் இப்ப விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட சூழல்ல இப்ப தளபதி போட்டிருக்க உத்தரவு என்ன அப்படின்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலுமே இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கறத லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காராம். ஒவ்வொரு தொகுதிகளிலுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தளபதி சுற்றுப்பயணம் வரும்போது நேரடியா மக்கள் மத்தியில பேச போறாராம். தளபதியோட இந்த ஒரு சம்பவம் மக்கள் மத்தியில பயங்கரமா கனெக்ட் ஆக போகுது. சோ தளபதியோட தமிழ்நாடு சுற்றுப்பயணத்துல ஏகப்பட்ட எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடக்க போகுது. அதுக்கு ரொம்ப நாட்கள் இல்ல, சோ வெயிட் பண்ணலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.